Hi hello friends, welcome to our kutty vaandu channel. இன்றைக்கி ஒரு பூ பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பூன்னு பார்க்குறீங்களா? டொன்டொடான். இந்த செம்பருத்தி பூவோட யூஸ்ஃபுல் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய நாட்டு செம்பருத்தி பூ. இது இன்றைக்கி நான் காலையில் பால் பாக்கெட் வாங்க போகும்போது பக்கத்து வீட்டில் அங்கே பூ பூத்திருந்தது. நான் ரெண்டு பறிச்சுட்டு வந்துட்டேன். இது எதுக்கு சாமி படத்துக்கு வைக்க பறிச்சுட்டு வந்தேன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? சாமி படத்துக்கும் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நான் ஒரு வைத்தியத்துக்காக வந்து பறிச்சுட்டு வந்தேன். அப்படி பறிச்சுட்டு வந்த பூ தான் இந்த செம்பருத்தி பூ. இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறதுனால இதோட பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோக்கு யாருக்குமே தெரியல. இப்போ இந்த செம்பருத்தி பூ வந்து எங்கே கிடைச்சாலுமே நீங்கள் வந்து விடாதீங்க. ஸோ ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து சொல்கிறத நீங்கள் வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க. இந்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் பறித்து வாஷ் பண்ணிவிட்டு இதோட இதழ் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வெறும் வாயிலே போட்டு நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கு இல்லைங்களா, அந்த பிரச்சனை வந்து சரியாகுங்க. அப்படியே வெறும் வாயிலே சாப்பிட்லாம், ஒன்றும் கசக்காது, எதுவும் பண்ணாது. இந்த காம்பு நீக்கிட்டு மேலே இருக்கிறத இதை நீக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் இது வந்து கஷாயம் வச்சு குடிக்கலாம். காலையில் இப்போ டீ காஃபி பால்னு குடிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக வந்து அதே மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த இதழ்கள் மட்டும் பறித்து ஒரு 2 டம்ளர் தண்ணி போட்டு அது நல்லா 1 டம்ளர் வரைக்கும் கொதிக்கிற அளவுக்கு வச்சு அந்த சாயம் ஃபுல்லாகவே இறங்கிடுங்க. ஒரு பிங்க் கலர் போல் இருக்கும். அதை குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் இருதய நோயே தடுக்குதுங்க இந்த செம்பருத்தி பூ. அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, எல்லா வகையிலுமே ரொம்ப யூஸ் ஆகுது. ஒரு ஷாம்பாக இருக்கட்டும், இப்போ நிறைய நம்ம காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த காஸ்மெட்டிக்ஸில் முக்கால்வாசி இதில் வந்து இந்த செம்பருத்தி பூவை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த செம்பருத்தி பூ வந்து நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு பொடியை வந்து அரைச்சி ஸ்கின்னுக்கெலாம் வந்து அப்ளை பண்ணுறாங்க. ரொம்ப வந்து முகத்துக்கும் வந்து பொலிவு கொடுக்கும். இந்த செம்பருத்தியோட இலையுமே ரொம்ப வந்து பெனிஃபிட்டானது. அந்த செம்பருத்தியோட இலையை பார்த்திங்கன்னா அரைச்சி தலையில் தடவி வந்து குளிப்பாங்க. ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை ரெண்டுத்துலேயுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செம்பருத்தி பூவில் வந்து நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து செம்பருத்தி பூ வந்து இந்த செம்பருத்தி பூவோட யூசஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாருங்கள், இப்போ பேபியோட இதுதான், பேபியோட வந்து ஷாம்பு, இதில் கூட வந்து செம்பருத்தி சிம்பிள் எதுக்கு போட்டிருக்காங்க. ஸோ வந்து நிறையா இதில் வந்து செம்பருத்தி பூ, அதாவது ஹைபிஸ்கஸ், இதோட வேதியியல் நேம் பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து கஷாயம் வச்சு குளிக்கலாம், ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம், தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். நிறைய யூஸ்ஃபுல் வந்து இதனால் இருக்குது. நிறைய நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இது கூடலாம் போட்டு நல்லா யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம வந்து அப்படியே நம்ம பொடி பண்ணி அரைச்சி தண்ணியில் கரைச்சோ இல்லை அல்லது பாலில் மிக்ஸ் பண்ணியோ நம்ம ஃபேஸ்லேயோ இல்லைங்க கையில் ஸ்கின்ல உடம்புலையோ அப்ளை பண்ணும்போது அந்த இடம் வந்து பொலிவாக மாறும். அதுவும் இல்லாமல் இப்போ நிறைய cream, Fair and Lovely, Pond's cream அப்படின்னு சொல்லிட்டு நிறைய க்ரீம் போடுறீங்க. அந்த க்ரீமுக்கு பதிலாக இயற்கையாக கிடைக்கிற நம்ம செம்பருத்தி பூவை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி பொடி பண்ணி நம்ம ஃபேஸ்க்கு வந்து போட்டுட்டு வந்தால் அந்த முக சுருக்கங்கள் எல்லாமே வந்து கம்மியாயிடுங்க. அதெல்லாம் இருக்கவே இருக்காது.
இயற்கையாகவே கிடைக்கிறத வச்சு எப்பவுமே யூஸ் பண்ண வந்து பழகுங்க. இந்த மாதிரி செம்பருத்தி பூ கிடைச்சா நீங்களும் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அதுக்காக தான் அந்த செம்பருத்தி பூ வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி செம்பருத்தி பூ வந்து நீங்களும் யூஸ் பண்ணுவீங்களா? இதோட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட வீடியோ வந்து கண்டினியூஸாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செம்பருத்தி பூ வந்து எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. இதில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. குழந்தைங்களுக்குமே இந்த பவுடரை வந்து பூசலாம். நம்ம ட்ரை பண்ணி நம்ம ஸ்கின்னுக்கு போடுறது வந்து குழந்தைங்களுக்கும் வந்து பூசலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் 3 வயசுக்கு மேலே குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பாலுக்கு பதிலாக இந்த செம்பருத்தி கஷாயத்தை வந்து நீங்கள் வச்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இருதயத்தில் இருக்கிற அடைப்பை எல்லாத்தையுமே எடுத்துரும். ரத்த நாளங்கள்லாம் நல்லா வேலை செய்யும். ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம், நிறையா இருக்குது. ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் குட்டி வாண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all. மறந்துடாதீங்க, இயற்கை தான் நம்மளுக்கு எப்பயுமே முக்கியம். இயற்கை பொருளை வச்சு நம்ம யூஸ் பண்ண கற்றுப்போம் எப்பயுமே. Thank you to all. Bye.